அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் டெய்லி தமிழில் வந்து நம்ம ஃப்ரீ டெஸ்ட் அப்டேட் பண்ண போகிறோம் அப்படின்றத ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இது. இந்த தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட்டை எப்படி வந்து நீங்கள் எழுதணும், அதே போல் டெஸ்ட் எழுதி முடித்த பிறகு அந்த கொஷின் ஆன்சர் எப்படி செக் பண்ணணும், உங்கள் மார்க் ரேங்க் இது எல்லாமே எப்படி அப்டேட் ஆகும், இது எல்லாமே டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இந்த ஃப்ரீ டெஸ்ட் வந்து அடுத்த அறுபது நாளுக்கு ரெகுலராக உங்களுக்கு டெய்லி ஃப்ரீ டெஸ்ட் இருக்கும். இன்னிலேருந்தே இந்த ஃப்ரீ டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத நான் ஆல்ரெடியே ஒரு வீடியோவில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது தெரிஞ்சிருக்கும். அடுத்து வரக்கூடிய அறுபது நாட்களுக்கு நான் யூடியூப்பில் திரும்ப திரும்ப இன்ஃபார்ம் பண்ண மாட்டேன். பட் நீங்கள் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணி டெஸ்ட் எழுதுகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது டெய்லியுமே இந்த ஃப்ரீ டெஸ்ட் அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஆப்லேயோ இல்லை டெலகிராம்லேயோ தான் ஷேர் ஆகும். ஸோ இந்த ஒரு வீடியோ நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். பிளான் என்னென்ன எந்தெந்த டேட்டில் உங்களுக்கு டெஸ்ட் அப்டேட் ஆகும், அடுத்த அறுபது நாள் ரெகுலராக தான் இருக்க போகுது. அந்த பிளானும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். என்ன டைமிங்கில் டெஸ்ட் அப்டேட் ஆகும், எவ்வளோ நேரத்துக்குள்ளே நீங்கள் எழுதணும், இந்த பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? முதல்ல வந்து அடுத்து வரக்கூடிய அறுபது நாளுக்கு இந்த டெஸ்ட் இருக்க போது பிளான் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டெய்லி ஃப்ரீ டெஸ்ட். அதாவது சப்ஜெக்ட் வந்து தமிழ் சப்ஜெக்ட். நிறைய பேர் ஜிஎஸும் கேட்டிருந்தீங்க. நான் ஜிஎஸ் வந்து டீமில் பிளான் பண்ணிட்டு உங்களுக்கு தனியாக அது வேறு ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இது டெய்லியுமே தமிழ் கொஷின்ஸ். ஸோ நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் டேரெக்டாக ஆப்பில் போய் எழுத ஆரம்பிச்சிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்க நான் இது வரையும் ஃப்ரீ டெஸ்ட் எழுதுனதில்லை அப்படின்றவங்க இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுட்டு எழுத ஆரம்பிங்க. எத்தனை நாள் டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது நாள் நடக்கும். எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Athiyaman academy plus app, சரிங்களா? அது எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். எப்படி எழுதணும், இதுக்கு பேமெண்ட் பண்ணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன்னா நிறைய பேர் அதுதான் டவுட்டாக கேட்பீங்க. ஸோ இதுக்கு பேமெண்ட் எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்ல, சரிங்களா? கட்டணம் செலுத்தாமல் இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுத முடியும். முதல் தேர்வு எப்போ, அதே போல் என்ன டைமிங்கில் எழுதணும், வினாக்கள் எங்கேருந்து கேட்பாங்க, வினாக்களுடைய எண்ணிக்கை எத்தனை இருக்கும், தேர்வு எழுத எவ்வளோ டைம் கொடுப்பீங்க, விடை அளித்த பிறகு அதற்கான பதிலை எப்படி பார்க்கறது, அதே போல் தேர்வு எழுதிய பிறகு வினா விடை எப்படி பார்ப்பது, அதே போல் எழுதிய பிறகு மதிப்பெண் மற்றும் தரவரிசை, என்னுடைய மார்க் என்ன, என்னோட ரேங்க் என்ன, இது எல்லாமே எப்படி பார்க்கணும், இது எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்கள் tnpscக்கு புதுசாக படிக்கிறீங்க, படிக்கிறதுக்கான புக்ஸ் உங்கள் கையில் இல்லை, தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்க்கான புக்ஸ் வந்து நம்ம அகாடமியில் அவைலபிளாக இருக்கும். ஸ்கூல் புக் தான், ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி உங்களுக்கு கண்டென்ட் வந்து வேர் டு ஸ்டடியை பேஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். தமிழ் மீடியம்லேயும் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம்லேயும் இருக்கும், சரிங்களா? அவ்வை டெஸ்ட் பேட்ச் இன்னிலேருந்து பிளான் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இன்னொரு பிளான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கேன். சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்கான ஸ்டடி பிளான், அது வீடியோ நைட்டுக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நியூ டெஸ்ட் பேட்ச் கேட்டவங்க, நான் இப்போ சொல்லக்கூடியது ஃப்ரீ டெஸ்ட்டு, அது இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்றவங்க இந்த அவ்வை டெஸ்ட் பேட்ச் டூவில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, எவ்வளோ நாட்கள் நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது நாட்கள் நடைபெறும்.
இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. அறுபது நாட்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட் நடக்க போகுது. அதே போல் Athiyaman academy ப்ளஸ் ஆப்பில் நடக்கும். டெமோ டெஸ்ட்டு நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? ஜூலை மூன்றாம் தேதி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காலைல பதினோரு மணிக்கு இந்த டெமோ டெஸ்ட்டும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டேன். அதே போல் முதல் தேர்வும் அப்டேட் பண்ணிட்டேன். இது வரையும் டெஸ்ட் எழுதாதவங்க டெமோ டெஸ்ட் ஒரு பத்து கொஸ்டின் டெமோ டெஸ்ட் கொடுக்கும். அதாவது டெஸ்ட் எப்படி ஓப்பன் ஆகும், டெஸ்ட் எழுத பிறகு எப்படி நம்ம ஆன்சர் செக் பண்ணுறது எல்லாமே டெமோ டெஸ்ட் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுமே இன்றைக்கி அப்டேட் பண்ணிட்டேன். இன்னிலேருந்து ஏன்னா நம்ம டைமை வேஸ்ட் பண்ணணும். குரூப் டூ குரூப் டேக்கு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. அப்படின்னும் போது அடுத்து இருக்கக்கூடிய ஒரு செவன்ட்டி டேஸில் சிக்ஸ்டி டேஸ் வந்து இதை நம்ம ப்ராப்பராக கொண்டு போகிறோம் அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னாவே நிறைய ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ என்னென்னலாம் தப்பு பண்ணுவோம், கொஷின் எப்படி கேட்பாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணுவோம், அதுலேருந்து எப்படி திருத்திக்கலாம், இது எல்லாமே நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ என்ன டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலைல பதினோரு மணிக்கே நம்ம ஆப்பில் அப்டேட் பண்ணிவிடுவோம். நீங்கள் டேரெக்டாக Athiyaman academy ப்ளஸ் ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா பதினோரு மணிக்கு நீங்கள் வந்து ஆப்பில் செக் பண்ணிங்கன்னா இந்த கோர்ஸ்க்குள்ளே டெஸ்ட்டு இருக்கும். ஓகே, நைட்டு எவ்வளோ நேரத்துக்குள்ளே எழுதிக்கலாம், பதினோரு மணி வரையும் உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ காலைல பதினோரு மணிக்கு அப்டேட் பண்ணி நைட்டு பன்னெண்டு பதினோரு மணி வரையும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்க போகுது. இடையில ஏதாவது ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். டெஸ்ட்டுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் கொடுத்துரும். இருபது கொஷின் டுவெண்ட்டி மினிட்ஸ் டைமிங் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் நீங்கள் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துல டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஏன்னா தமிழ் கொஷின் தான், நீங்கள் வந்து மேக்ஸ் மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ண போகிறதில்ல. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு ரூல்ஸ் என்ன, அன்னைக்கு டெஸ்ட்டை அன்னைக்கு எழுதணும். ஏன்னா அடுத்த நாள் டெஸ்ட்டை அடுத்த நாள் வந்துடும். சரிங்களா? ஸோ அன்னைக்கு டெஸ்ட்டை அன்னைக்கு எழுதணும். நீங்கள் அறுபது நாளுக்கான டெஸ்ட்டை ஒரே நாள்லாம் எழுத முடியாது. அன்னன்னைக்கான டெஸ்ட்டை அன்னன்னைக்கு எழுதுங்க. சரிங்களா? வினாக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு போல், அதாவது தமிழ் பார்ட் ஏபிசி. சரிங்களா? தம் தமிழோட கம்ப்ளீட் கண்டென்ட்லேருந்து தான் உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து வினாக்கள் வந்து டெய்லி இருபது கொஷின்ஸ் இருக்க போது. அதே போல் இருபது நிமிடம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியூ சொல்யூஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி கொஷினுக்கான ஆன்சரை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எழுத முடியும். சரிங்களா? தேர்வு எழுதிய பிறகு எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நீங்கள் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்றதும் பார்த்துக்க முடியும். நீங்கள் ஏன் தப்பு அதாவது என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்றதும் செக் பண்ணிக்க முடியும். சரிங்களா? மார்க் ரேங்க்கு அடுத்த டூ ஹவர்ஸில் வந்து ரேங்க் அப்டேட் ஆகிடும். மார்க் உடனே அப்டேட் ஆகிடும். இமிடியேட்டாக வந்து மார்க் வந்து அப்டேட் ஆகிடும். உடனே வந்து உங்களுடைய மார்க் அப்டேட் ஆகிடும். டூ ஹவர்ஸில் ரேங்க் அப்டேட் ஆகிடும். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஆப் இது வரையும் இன்ஸ்டால் பண்ணாதுங்க. ஆப்க்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்பில் வந்து கோர்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Athiyaman academy ப்ளஸ் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணதுமே ஹோம் பேஜில் உங்களுக்கு இந்த கோர்ஸ் இருக்கும். தமிழ் டெய்லி ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். அவை டெஸ்ட் பேட்ச் பக்கத்தில் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கனாலும் இருக்கும். இல்லை ஸ்டோருக்குள்ளே போய் பார்க்குறீங்க அப்படின்னா தமிழ் டெய்லி ஃப்ரீ டெஸ்ட் இல்லை டிடி டுவெண்ட்டின்னு போடுங்க வந்துடும். டிடி டுவெண்ட்டி டெய்லி தமிழ் இருபது கேள்விகள், அதுதான் டிடி டுவெண்ட்டி அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிக்கலாம். சரிங்களா? டெய்லி இது ஒரு உங்களுக்கு சவால் மாதிரி எடுத்துகிட்டு எழுத ஆரம்பிச்சுக்கோங்க. சரிங்களா?
ஓகே, இந்த கோர்ஸ்க்குள்ளே போனீங்க அப்படின்னா டெஸ்ட்டை எங்கே போய் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட். ஏன்னா நிறைய பேர் சார் கீழே வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, எங்கே போய் எழுதணும் எப்படி எழுதணும்னு தெரியாமல் கேட்பீங்க. ஸோ மேலே வந்து கண்டென்ட் அப்படின்னு ஒரு மெனு இருக்கும். அந்த கண்டென்ட்குள்ளே போனீங்க அப்படின்னா சிலபஸ், டெமோ டெஸ்ட் இங்கே தான் கொடுத்துருக்கேன். டெமோ டெஸ்ட்டை முதல்ல எழுதிருங்க. அப்புறம் பிளான் ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த பிளான் ஃப்ரீ டெஸ்ட்டுக்குள்ளே தான் டெஸ்ட் நம்பர் ஒன்லேருந்து டெஸ்ட் நம்பர் பத்து வரலையும் அப்டேட் பண்ணுவேன். இன்றைக்கி முதல் தேர்வு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு அப்டேட்டட். சரிங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த ஃபோல்டருக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு இருக்கும். இங்கே பாருங்கள், daily Tamil free test, Tamil test number ஒன்று. சரிங்களா? இந்த அட்டம்ப்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சுக்கலாம். அட்டம் டெஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டு அட்டம் டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சுக்கலாம். கொஷின்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஃபஸ்ட் டெஸ்ட் எழுதுவீங்க, அதனால் கொஷின் வியூ பண்ணக்கூடாதனால கொஷின் காட்டல. டெமோ டெஸ்ட்டு நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஷின் எழுத ஆரம்பிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ எழுதி முடித்த பிறகு டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா எப்படி கொஷின் ஆன்சர் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் போங்க. சரிங்களா? உங்களுடைய ப்ரொஃபைலில் எல்லா டெஸ்ட்டுக்கும் காட்டும். சரிங்களா? நீங்கள் எழுதுகிற டெஸ்ட் எல்லாத்துக்கும் இந்த இடத்துல அப்டேட் ஆகும். பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? டெஸ்ட் உங்களுடைய ப்ரொஃபைலில் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதில் என்னென்ன டெஸ்ட் இருக்குது எழுதுனீங்களோ அந்த டெஸ்ட்லாம் அங்கே காட்டும். கிளிக் பண்ணிங்கன்னா என்ன மார்க் வாங்கினீங்க அப்படின்றத அங்கே காட்டும். இருபது கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்டாக போட்டீங்க, ஐம்பது கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்டாக போட்டீங்க, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுக்கும் மார்க் காட்டும். எவ்வளோ கொஷின் அட்டன் பண்ணீங்க, கரெக்டான கொஷின் எத்தனை, தப்பான கொஷின் எத்தனை, இது எல்லாமே காட்டும். சரிங்களா? ஃபஸ்ட் மார்க் யார், செகண்ட் மார்க் யார், third mark, top three rank காட்டும். ப்ளஸ் வந்து உங்களுடைய ரேங்க் என்ன அப்படின்றதும் காட்டிடும். சரிங்களா? எவ்வளோ கொஷின் கரெக்டாக போட்டீங்க, எவ்வளோ டைமிங் எடுத்துக்கிட்டீங்க, இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காட்டும். ஓகே, ம மற்றவங்களாம் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, ஆவரேஜாக எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, டாப்பர் என்ன மார்க் வாங்கியிருக்காங்க, உங்களுடைய மார்க் என்ன, டிஃபிகல்ட் எந்த அளவு இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த டெஸ்ட்டில் அப்டேட் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 டெஸ்ட் எழுதுகிற ஃபீல் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். நமக்கு தெரியாத கேள்வி எத்தனை இருக்குது, நம்ம எவ்வளோ கற்றுக்கிறோம், இது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ முதல் தேர்வு இன்றைக்கி நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? காலைல பதினோரு வந்து நைட்டு பதினோரு மணிக்குள்ளே ஏதாவது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுத்து நீங்கள் எழுதுங்க. அடுத்து அடுத்த நாள் டெஸ்ட்டு அடுத்த நாள். சரிங்களா? டெய்லியுமே டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு பத்து நாளுக்கும் நான் ஒரு கேப் கொடுத்துருக்கேன், ஒன் டே ஒரு பிரேக் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஒவ்வொரு பத்து நாளுக்கும் ஒரு பிரேக் கொடுத்துருக்கேன். டென் டேஸ் முடிஞ்சோடனே ஒரு பிரேக். சரிங்களா? அடுத்து இருபது நாள் முடிஞ்சோடனே ஒரு பிரேக். ஃபஸ்ட்டு இருபது நாளுக்கான பிளான் நான் கொடுத்துருக்கேன். அப்போ ஃபஸ்ட்டு இருபது டெஸ்ட் என்னைக்குள்ளே முடிக்க போகிறோம்? ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ளே அடுத்த இருபது நாளில் நம்ம எல்லா டெஸ்ட்டுமே முடிக்க போகிறோம். சரிங்களா? அதாவது இங்கே ஒரு கேப் இருக்கும், மறுபடியும் இங்கே ஒரு கேப் இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இருபது டெஸ்ட்டை அடுத்து வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ளே நம்ம முடிக்க போகிறோம். சரிங்களா? டேரெக்டாக நீங்கள் ஆப்லேயே போயிட்டு ஒரு வேளை நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா எங்கள் கோர்ஸில்.
ஸோ கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா எனி டைம் நீங்கள் எழுதிக்கலாம். பட் இந்த டெஸ்ட் கொடுக்கறதுடைய நோக்கமே டெய்லி சேலஞ்ச் மாதிரி நீங்கள் எழுதுங்க. டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆப்பில் அப்டேட் பண்ணும்போது அப்படி தான் ஒரு மினிமம் கோர்ஸ் அப்டேட் பண்ண முடியும்னா அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெஸ்ட்டை வந்து டெய்லியுமே எழுதிட்டு வாங்க. அன்னன்னைக்கு டெஸ்ட்டை நான் சொன்ன டைமிங் இருந்ததுன்னா எதுவுமே பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக எழுதிட்டு வரலாம். சரிங்களா? அது உங்களுடைய ப்ரொஃபைல்லையும் அப்டேட் ஆகிடும். நீங்கள் எப்போ வேணாலும் அந்த கொஸ்டின் ஆன்சரை கிளிக் பண்ணி வியூ சொல்யூஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கா, இங்கே பாருங்கள். டெஸ்ட் எழுதி முடித்த பிறகு இந்த மாதிரி காட்டும். உங்கள் ரேங்க் மார்க்லாம் நீங்கள் பார்த்த பிறகு கீழே வந்தீங்கன்னா வியூ சொல்யூஷன், கடைசியாக வியூ சொல்யூஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன கொஷின் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணீங்க, இது எல்லாமே காட்டும். இப்போ அப்துல் ரஹ்மான் தான் ஆன்சர், ஆனால் நீங்கள் முடியரசன் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா அது தப்பு. சரிங்களா? அப்போ சரியான ஆன்சர் என்ன, தவறான ஆன்சர் நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க அப்படின்றதும் காட்டும். சரிங்களா? தப்பான ஆன்சர் என்ன, சரியான ஆன்சர் என்ன, இது எல்லாமே காட்டும். எல்லா கொஸ்டினும் நீங்கள் மறுபடியும் பிடிஎஃப்ல ரீட் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணணும் அப்படின்னாலும் ரீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது அடுத்த அறுபது நாளுக்கு, அடுத்த ரெண்டு மாதம் சிக்ஸ்டி டேஸ் எக்ஸாம் வர வரலையுமே, பத்து நாளைக்கு ஒரு கேப்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு நாள் ஆகிடும். ஸோ அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் வர வரலையும், group two group two exam வர வரலையும் இதை டெய்லியுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே நிறைய லேர்ன் பண்ணிக்க முடியும். தப்பு பண்ணாமல் எக்ஸாம் எழுதுறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு ப்ராக்டிஸாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் அந்த வீடியோக்கு கீழே மென்ஷன் பண்ணுங்கள். ஜிஎஸ்க்கும் இதே போல் ஃப்ரீ டெஸ்ட் வேணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிச்சிங்க அப்படின்னா நான் ஜிஎஸ்க்கும் அப்டேட் பண்ண பிளான் பண்ணுறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபிஃப்டி பே பண்ணுறீங்க அப்படின்னா எந்த டைம்னாலையும் உங்களுக்கு நாலு மாதம் வேலிடிட்டி கொடுத்துருப்பேன். சரிங்களா? இந்த ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஃபோர் மந்த்ஸ் வேலிடிட்டி இருக்கும். அடுத்த ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு இந்த டெஸ்ட்டு எல்லாமே நீங்கள் எப்போ வேணாலும் எழுதுகிற மாதிரி உங்களுக்கு அப்டேட் ஆகும். டெய்லியும் எழுதிட்டு வந்தீங்கன்னா அன்னன்னைக்கு ஃப்ரீயாக எழுதிட்டு வரலாம். சரிங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அதை டவுட் இருக்குனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சவங்க கேட்குற டவுட்டுக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சாலும் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நான் அடுத்தடுத்த தேர்வுகள் வந்து உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் பண்ணுறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு நியூ டெஸ்ட் பேட்ச் வரக்கூடிய குரூப் டூ குரூப் டூக்கு நியூ டெஸ்ட் பேட்ச் வேணால் அவை டெஸ்ட் பேட்ச் இருக்கும். புக்ஸ் வேணுன்றவங்க இதே நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கட்டளை தவம், ஆர்ஷவரம். நன்றி, வணக்கம்.